kovai Ramanathapuram பகுதியில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் புகைப்படக்காரர் ஒருவரின் கேமரா மற்றும் பணப்பை திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இச்சம்பவம் குறித்து புகைப்படக்காரர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். kovai Vellalur பகுதியைச் சேர்ந்த சதாசிவம் என்பவர் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக திருமணம் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்து வருகிறார். வெள்ளலூரில் ஸ்டுடியோ நடத்தி வரும் சதாசிவம் நேற்று ராமநாதபுரம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற பூப்புனித நீராட்டு விழாவிற்கு புகைப்படம் எடுப்பதற்காக இரண்டு கேமராக்களுடன் சென்றுள்ளார். நிகழ்ச்சியின் போது சதாசிவம் ஒரு கேமராவை பயன்படுத்தி புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த வேளையில் மற்றொரு கேமராவை மேடையின் மீது வைத்திருந்தார். புகைப்படம் எடுத்து முடித்து திரும்பி வந்தபோது மேடையில் வைத்திருந்த கேமரா பையுடன் காணாமல் போயிருந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சதாசிவம் இதுகுறித்து உடனடியாக அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தார். அதில் ஒரு இளைஞர் சதாசிவத்தின் கேமராவை பையோடு எடுத்து செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தன. திருடப்பட்ட பையில் சுமார் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கேமரா, லென்ஸ், சார்ஜர் மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாய் பணம் இருந்ததாக சதாசிவம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ராமநாதபுரம் போலீசார் சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து திருடனை கண்டறியும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.